ஸோ இப்போ ஆண் மலட்டுத்தன்மைன்னு ஒரு கப்புள் வர்றாங்க, இல்லை மலட்டுத்தன்மைன்னு ஒரு கப்புள் வர்றாங்க, அவங்களுக்கு என்னென்ன விதமான எவாலுவேஷன் பண்ணுவோம் அப்படின்னா, இண்டிவிஜுவலைஸ்டு ட்ரீட்மெண்ட் கொடுத்தோம் அப்படின்னா ஆண் மலட்டுத்தன்மையை நம்மளால் போக்கவே முடியும். இந்த மாதிரி விந்து டெஸ்ட்டில் நமக்கு என்ன சார் தெரியும் அப்படின்னா, உயிரணு இருக்கா இல்லையா, அப்படி இருக்குது அப்படின்னா போதுமான அளவு இருக்கா இல்லையா. ஹாய் எவ்ரிபடி, நான் உங்கள் urologist doctor Karthikeyan. Last week ஒரு யங் கப்புள் வந்திருந்தாங்க. மேரேஜ் ஆகி ஒரு த்ரீ இயர்ஸ் ஆச்சு, குழந்தை இல்லை சார் அப்படின்னு வந்திருந்தாங்க. பார்த்தீங்க அப்படின்னா ஒரு கைனகாலஜிஸ்ட் ரெஃபர் பண்ணியிருந்தாங்க. இந்த லேடிக்கு எல்லா இன்வெஸ்டிகேஷனும் பண்ணியிருந்தாங்க. எங்கப்பா உங்களுடைய செமன் டெஸ்ட் அப்படின்னு அந்த ஆண்கிட்ட கேட்கும்போது, சார் எனக்கு ஒன்றும் ப்ராப்ளம் இல்லை, நான் நார்மலாக இருக்கேன் அப்படின்னாரு. எனக்கு தாம்பத்தியத்துலேயும் ஒன்றும் இஷ்யூஸ் கிடையாது அப்படின்னாரு. நான் அவர்கிட்ட சொன்னேன், மேரேஜ் அப்படிங்கிறது எப்படி ஹஸ்பண்ட் ஒய்ஃப் ரெண்டு பேருமே ஃபிஃப்டி ஃபிஃப்டி பர்சன்ட் கண்ட்ரிபியூட் பண்ணணுமோ, குழந்தைக்கும் ரெண்டு பேருமே ஃபிஃப்டி ஃபிஃப்டி பர்சன்ட் கண்ட்ரிபியூட் பண்ணணும். ஸோ அப்போ ப்ராப்ளத்துக்கும் ரெண்டு பேருமே ஃபிஃப்டி ஃபிஃப்டி பர்சன்ட் கண்ட்ரிபியூஷனும் இருக்கும். குழந்தை இல்லாத தம்பதியருக்கு ஐம்பது சதவீதம் அது ஆண்னால் இருக்கும். எய்தர் இருபத்தஞ்சி சதவீதம் ஆண் மட்டுமே காரணமாக இருப்பார், இல்லை இன்னொரு இருபத்தஞ்சி சதவீதம் ஆண் மற்றும் பெண் காரணமாக இருப்பாங்க. இதுக்கு தமிழில் ஆண் மலட்டுத்தன்மை, மேல் இன்ஃபர்டிலிட்டி அப்படின்னு சொல்லுவோம். இந்த மாதிரி ஆண் மூலியமாக குழந்தை இன்மை இருந்ததுன்னா அதுக்கு பேர் ஆண் மலட்டுத்தன்மை அல்லது மேல் இன்ஃபர்டிலிட்டி. இதை நம்ம இப்போ இருக்கக்கூடிய நவீன யுகத்தில், அவசர யுகத்தில் இது இப்போ ரொம்ப ஜாஸ்தியாக இருக்குது. முன்னாடியெல்லாம் விந்துடைய குவாலிட்டி என்ன சொல்லுவாங்க, ரொம்ப நிறையா உயிரணுக்கள் இருந்தது, இப்போ கொஞ்சம் தான் உயிரணுக்கள் இருக்குது இயற்கையாகவே எல்லாருக்கும் அப்படிங்கிறாங்க. இது ஒரு முக்கியமான காரணம். ஸோ இப்போ ஆண் மலட்டுத்தன்மைன்னு ஒரு கப்புள் வர்றாங்க, இல்லை மலட்டுத்தன்மைன்னு ஒரு கப்புள் வர்றாங்க, அவங்களுக்கு என்னென்ன விதமான எவாலுவேஷன் பண்ணுவோம் அப்படின்னா, பெண்களுக்கு அவங்க லேடி டாக்டர் என்னென்ன சொல்கிறாங்களோ அதெல்லாம் ஸ்கேன் மற்ற டெஸ்ட்லாம் பார்த்துருப்பாங்க. ஆணுக்கு முக்கியமான டெஸ்ட்டு செமன் அனாலிசிஸ், விந்து டெஸ்ட். இதுதான் ஒரு சிங்கிள் டெஸ்ட்டில் ஆணுக்கு ப்ராப்ளம் இருக்கா இல்லையா அப்படிங்கிறத நம்மளால் ஓரளவுக்கு சொல்லிட முடியும். இந்த ஆண் மலட்டுத்தன்மைக்கு என்னென்ன காரணங்கள் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா, எகெயின் மரபு, ஜெனட்டிக்கலாகவே அவங்களுக்கு உயிரணு உற்பத்தி கம்மியாக இருக்கலாம், இல்லை உயிரணு உற்பத்தி போதுமானதாக இல்லாமல் இருக்கலாம். சில ஹார்மோன் குறைபாடுகள்னால டெஸ்டிஸ் அப்படிங்கக்கூடிய விந்து பை, விந்து உற்பத்தி பண்ணக்கூடிய அந்த உயிரணு உற்பத்தி பண்ணக்கூடிய டெஸ்டிஸ் சரியாக வளர்ச்சி அடையாமல், இல்லை வளர்ச்சி அடைஞ்சு விந்து உயிரணுவை சரியாக உற்பத்தி பண்ணாமல் இருக்கலாம். மூணாவது காரணம் அப்படி பார்த்தீங்க அப்படின்னா, கண்ட்ரோல் இல்லாத சுகர், அதனால் அவங்களுடைய விருப்பத்தன்மை இழப்பு, அதனால் அவங்களால தாம்பத்தியத்தில் ஈடுபட முடியாமல் அதனால் குழந்தையின்மை இருக்கலாம். ஸோ எந்த ரீசனோ, மரபு ரீதியோ ஹார்மோன் காசோ டெஸ்டிஸ் வளராமல் இருக்கிறதோ எந்த காரணத்தினால இருக்குது அப்படிங்கிறத நம்ம ஒவ்வொரு பரிசோதனை மூலியமாக விந்து டெஸ்ட்டு, அதை பார்த்துட்டு தேவைப்படுறவங்களுக்கு ஹார்மோன் டெஸ்ட்டு, அதை பார்த்து தே தேவைப்படுறவங்களுக்கு ஜெனட்டிக் டெஸ்ட்டு, இந்த மாதிரி வெவ்வேறு டெஸ்ட்டுகளை பண்ணுவோம். இந்த மாதிரி விந்து டெஸ்ட்டில் நமக்கு என்ன சார் தெரியும் அப்படின்னா, உயிரணு இருக்கா இல்லையா, அப்படி இருக்குது அப்படின்னா போதுமான அளவு இருக்கா இல்லையா, போதுமான அளவு இருக்கக்கூடிய உயிரணு நல்லா நீந்தும் தன்மையோடு இருக்கா இல்லையா, அதோட அமைப்பு எப்படி இருக்குது, இதெல்லாம் நமக்கு தெரியும். இதை வச்சு தம்பதியருக்கு குழந்தை இல்லாமல் இருக்கிறதுக்கு ஆண் ஒரு காரணமா, இல்லை ஆண் மட்டும்தான் காரணமா, இல்லை ஆணும் பெண்ணும் காரணமா அப்படிங்கிறத நம்மளால் வேறுபடுத்தி பார்க்க முடியும். அவங்களுடைய உயிரணு உடைய அளவு, அதோடைய குவாலிட்டி, அதை வச்சு எந்த விதமான வைத்தியம் பண்ணலாம், மருந்து மாத்திரையிலே இவங்க இம்ப்ரூவ் பண்ணி அந்த பெண்ணை கருவறையை செய்ய முடியுமா, இல்லை வேறு ஏதாவது அறுவை சிகிச்சை தேவைப்படுமா. சில டைம் சில ஆண்களுக்கு வேரிகோசில்னு சொல்லக்கூடிய இரத்த குழாய்கள் வீக்காக இருக்கும், அதனால் உயிரணு சரியாக உற்பத்தி பண்ணாமல் இருக்கும். சில பேருக்கு அடைப்பு இருக்கும், அதனால் உயிரணு உற்பத்தியாகி விந்தை வந்து சேராமல் இருக்கும். இந்த மாதிரி வெவ்வேறு காரணங்களால் என்ன காரணமோ அந்த காரணங்களை ஆராய்ஞ்சு அதுக்கான இண்டிவிஜுவலைஸ்டு ட்ரீட்மெண்ட் கொடுத்தோம் அப்படின்னா ஆண் மலட்டுத்தன்மையை நம்மளால் போக்கவே முடியும். ஸோ இனிமேல் யாராவது உங்களுக்கு தெரிஞ்சவங்க குழந்தை இல்லாமல் இருந்தாங்கன்னா பெண் மட்டும்தான் காரணம்னு அந்த பெண்ணை ப்ளேம் பண்ணாதீங்க. ஆணும் ஐம்பது சதவீதம் காரணமாக இருக்க வாய்ப்புண்டு. முதல்ல இன்ஃபேக்ட் ஆணுக்கு தான் பரிசோதனை செய்யணும். இதை பற்றிய புரிதல் இல்லாதவங்க இல்லை மேற்கொண்டு தகவல் வேணுங்கிறவங்க இதுக்கு கீழே இருக்கக்கூடிய இந்த யூடியூப் பேஜுக்கு கீழே இருக்கக்கூடிய சந்தேகத்தை தீர்த்துக்கிறதுக்கு கமெண்ட் செக்ஷனில் பதிவிடலாம். நன்றி, வணக்கம்.